இந்திய பயணம் தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் எலான் மஸ்க் திடீர் சீனா பயணம். பலஸ்தீன கொடியை தொங்கவிட்ட போராட்ட குழுவினர், பைடன் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பரபரப்பு. உக்ரைனுக்கு $100 மில்லியன் இராணுவ உதவி, ஆஸ்திரேலியா அறிவிப்பு. இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம், போர்க்களமாக மாறிய அமெரிக்க பல்கலைக்கழகங்கள். டிக்டாக் பெண் பிரபலம் சுட்டுக்கொலை, வைரலான வீடியோ. செங்கடலில் பதற்றம், பிரித்தானிய எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல், அமெரிக்க விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. பாகிஸ்தான் துணை பிரதமராக இசாக் தார் நியமனம். அளவுக்கு அதிகமாக மது குடித்த தாய்லாந்து மாடல் அழகி மரணம். 50 வயதுக்கு மேற்பட்ட உலக அழகி போட்டி, இலங்கை பெண் வெற்றி. பாகிஸ்தான் துணை பிரதமராக இசாக் தார் நியமனம். பாகிஸ்தான் பிரதமர் சஃபா ஷரீப் சவுதி அரேபியாவில் நடைபெறும் உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்க சவுதி சென்றுள்ளார். உலக பொருளாதார மாநாட்டின் உலகளாவிய ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் எனர்ஜி தொடர்பான சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்று மற்றும் நாளை நடைபெற இருக்கிறது. சபா ஷரீஃபுடன் வெளியுறவுத்துறை மந்திரி இசாக் தார் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அழைப்பின் பேரில் ஷெபாஸ் ஷரீப் கலந்து கொள்கிறார். அங்கு சஃபா ஷரீப் பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார். இந்த நிலையில் பாகிஸ்தானின் துணை பிரதமராக இசாக் தாரை நியமனம் செய்து பிரதமர் சஃபா ஷரீப் உத்தரவிட்டுள்ளார். உக்ரைனுக்கு $100 மில்லியன் இராணுவ உதவி, ஆஸ்திரேலியா அறிவிப்பு. ரஷ்யாவின் தொடர் எச்சரிக்கைகளை மீறி நேட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சிகளை உக்ரைன் தொடர்ந்து முன்னெடுத்தது. இதன் காரணமாக கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா தனது படைகளை அனுப்பி தாக்குதல் நடத்த தொடங்கியது. மிகப்பெரிய படைப்பலத்தை கொண்ட ரஷ்யா ஓரிரு நாட்களில் உக்ரைனை கைப்பற்றும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேட்டோ உறுப்பு நாடுகளான அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான இராணுவ மற்றும் நிதியுதவிகளை வாரி வழங்கி வருகின்றன. இதன் காரணமாக போர் தொடங்கி 2 ஆண்டுகளை கடந்த பிறகும் உக்ரைன் இராணுவம் ரஷ்யாவுக்கு தொடர்ந்தும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஆஸ்திரேலிய பாதுகாப்புத்துறை மந்திரி ரிச்சர்ட் மார்லெஸ் உக்ரைன் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். உக்ரைனின் லிவிவ் நகருக்கு சென்ற அவர் உக்ரைன் பிரதமர் டெனிஸ் சமிஹாலை சந்தித்து பேசியிருக்கின்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ரிச்சர்ட் மார்லெஸ், ஆஸ்திரேலிய அரசு சார்பில் உக்ரைனுக்கு குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பு, ட்ரோன், வெடிமருந்து உட்பட மொத்தம் $100 மில்லியன் மதிப்பிலான இராணுவ உதவி தொகுப்பு வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் உக்ரைனுடன் ஆஸ்திரேலியா உறுதியாக துணை நிற்கும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். டிக்டாக் பெண் பிரபலம் சுட்டுக்கொலை, வைரலான வீடியோ.
ஈராக் நாட்டின் கிழக்கு பக்தாத் நகரில் யோயூனா மாவட்டத்தில் வசித்து வந்தவர் குப்ரான் சவாதி. இவர் ஓம் பகத் என்ற பெயரில் டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்டு வந்திருக்கின்றார். இவரை 5 லட்சத்துக்கு மேற்பட்டோர் டிக்டாக்கில் பின்பற்றுகின்றனர். இந்த நிலையில் குப்ரான் சவாதி என்ற இயற்பெயர் கொண்ட ஓம் பகத் அவரது வீட்டுக்கு அருகே காரின் உள்ளே அமர்ந்திருந்தார். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இரத்த வெள்ளத்தில் அங்கேயே சரிந்து குப்ரான் சவாதி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஈராக் பாதுகாப்பு அமைச்சகம் AFP செய்தி நிறுவனத்திடம் தாக்குதல் நடத்தியவர் உணவு விநியோகம் செய்வது போல் நடித்ததாக தெரிகிறது என தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இந்த தாக்குதலில் மற்றொரு பெண் காயமடைந்ததாக அமெரிக்காவுக்கு சொந்தமான அல் ஹூரா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈராக் உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமான பெண் குப்ரான் சவாதி. இவர் மர்ம நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இவரது மரணம் குறித்து விசாரிக்க சிறப்பு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. நாட்டின் கலாச்சாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் டிக்டாக் மூலம் வீடியோக்களை பதிவேற்றிய குற்றச்சாட்டின் பேரில் குப்ரான் சவாதிக்கு கடந்த ஆண்டு ஈராக் நீதிமன்றம் 6 மாத கால சிறை தண்டனை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. செங்கடலில் பதற்றம். பிரித்தானிய எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல். அமெரிக்க விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. செங்கடலில் பயணித்த பிரித்தானிய எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல் நடத்திய அதேவேளை யமன் வான்வெளியில் அமெரிக்க போர் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஹவுத்தி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். யமன் நகரான மோச்சாவிலிருந்து தென்மேற்கு சுமார் 15 கடல் மைல் தொலைவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பிரித்தானிய கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான UKMTO Panama கொடியுடன் கூடிய கப்பல் 2 முறை தாக்கப்பட்டு சேதமடைந்ததாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காயமோ உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என்றும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளது. யமனின் தென்மேற்கு தைஸ் கவர் நாட்டில் இருந்து 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு ஹவுத்திகள் பொறுப்பேற்றிருக்கின்றனர். குழுவின் இராணுவ செய்தி தொடர்பாளர் யஹியா சரியா சனிக்கிழமை தொலைக்காட்சி உரையில் ஆண்ட்ரோமெடா ஸ்டார் என்று அழைக்கப்படும் பிரிட்டிஷ் கப்பல் குறிவைக்கப்பட்டதாகவும் இதன் விளைவாக நேரடியாக தாக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தாக்குதலுக்குள்ளான கப்பல் ஆந்திரோமெட்டா ஸ்டார் என்றும் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் பயணத்தை தொடர்வதாகவும் அமெரிக்க மத்திய கட்டளை உறுதிப்படுத்தியது. இதற்கிடையில் யமன் வான்வெளியில் அமெரிக்க ஆளில்லா விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஹவுத்தி செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் பலஸ்தீன போர் தொடங்கிய பின்னர் ஹவுத்திகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்காவின் 3வது ஆளில்லா விமானம் இதுவாகும். பலஸ்தீன கொடியை தொங்கவிட்ட போராட்ட குழுவினர் பைடன் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பரபரப்பு.
Gaza வில் இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கு எதிராகவும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவில் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. பொதுவெளியில் நடந்த போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கல்வி நிறுவனங்களுக்கும் பரவியிருக்கின்றன. அமெரிக்காவின் பிரபலமான பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் மாணவர்கள் போராடி வருகின்றதாக செய்திகள் வெளியாகி வந்தன. Gaza வில் போர் நிறுத்தம், இஸ்ரேலுக்கான அமெரிக்க இராணுவ உதவியை நிறுத்துதல், ஆயுத விநியோகம் மற்றும் போரினால் பயனடையும் நிறுவனங்களிலிருந்து பல்கலைக்கழக முதலீடுகளை திரும்பப் பெறுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தும் மாணவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தடையை மீறி போராட்டங்களில் ஈடுபடும் மாணவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். இந்த எதிர்ப்பு போராட்டங்களுக்கு மத்தியில் வெள்ளை மாளிகை செய்தியாளர்கள் சங்கத்தின் வருடாந்திர விருந்து நிகழ்ச்சி வாஷிங்டன் ஹில்டன் ஹோட்டலில் நேற்று தொடங்கியிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் அதிபர் Joe Biden, Chris Pine, Molly Ringwald மற்றும் பிரபல பத்திரிகையாளர்கள் மற்றும் முக்கிய பிரபலங்கள் என ஏராளமானோர் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த விருந்து நிகழ்ச்சியை புறக்கணிக்கும்படி பலஸ்தீன செய்தியாளர்கள் அமெரிக்காவில் உள்ள சக செய்தியாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். விருந்து நடைபெறும் ஹோட்டலுக்கு வெளியே பலஸ்தீன ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்தியதாகவும் இதனால் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிபர் ஜோ பைடன் வரும்போது அவருக்கு எதிராக போராட்டக்காரர்கள் முழக்கங்கள் எழுப்பியதாகவும் ஒரு கட்டத்தில் போராட்டக்காரர்கள் ஹோட்டலின் மேல் தளத்திற்கு சென்று அங்குள்ள ஜன்னலில் இருந்து மிகப்பெரிய பலஸ்தீன கொடியை தொங்கவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றவர்கள் கீழே சாலையில் திரண்டு பதாதைகளை ஏந்தியபடி கோஷமிட்டதாகவும் இதனால் அங்கு பரபரப்பு நீடித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 1920ஆம் ஆண்டு முதல் வெள்ளை மாளிகை செய்தியாளர்கள் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் இரவு விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த நிகழ்வில் சிறந்த செய்தியாளர்களை கௌரவிப்பதுடன் செய்தியாளர்களுக்கான உதவித்தொகைகளும் வழங்கப்படுகின்றன. கடந்த ஆண்டு நடந்த நிகழ்வில் 2600 பேர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பயணம் தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் எலான் மஸ்க் திடீர் சீனா பயணம். உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவர் எலான் மஸ்க். இவரது டெஸ்லா நிறுவனம் சர்வதேச அளவில் மின்சார வாகன தயாரிப்பில் முன்னணியில் காணப்படுகின்றது. மேலும் பிரபல சமூக வலைதளமான டுவிட்டரை வாங்கிய எலான் மஸ்க் அதன் பெயரை எக்ஸ் என்று மாற்றியிருந்தார். அத்துடன் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவராகவும் எலான் மஸ்க் செயல்பட்டு வருகிறார். இவர் கடந்த வாரம் இந்தியாவுக்கு வர திட்டமிட்டு இருந்ததாகவும் இந்தியாவில் டெஸ்லா நிறுவனத்தின் முதலீடு மற்றும் ஸ்டார்லிங்க் திட்டம் குறித்த அறிவிப்புகளை எலான் மஸ்க் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரது பயணம் திடீரென தள்ளி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் எலான் மஸ்க் வெளியிட்ட பதிவில் டெஸ்லா நிறுவனம் தொடர்பான முக்கிய சந்திப்பு இருப்பதால் துரதிருஷ்டவசமாக இந்தியாவுக்கு தற்போது வர முடியவில்லை. எனினும் இந்த ஆண்டின் இறுதியில் இந்தியாவுக்கு வருவதை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்திய பயணம் தள்ளி வைக்கப்பட்டு ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் எலான் மஸ்க் சீனாவுக்கு திடீர் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். மின்சார வாகன சந்தையில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நாடாக திகழும் சீனாவுக்கு எலான் மஸ்க் திடீர் பயணம் மேற்கொண்டிருப்பது சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த பயணத்தின் போது தானியங்கி கார்களுக்கான மென்பொருளை சீனாவில் அறிமுகப்படுத்துவது தொடர்பாக சீன அதிகாரிகளுடன் எலான் மஸ்க் ஆலோசனை நடத்த இருப்பதாக கூறப்படுகிறது.
முன்னதாக எக்ஸ் தளத்தில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த எலான் மஸ்க், சீனாவில் வாடிக்கையாளர்களுக்கு விரைவில் தானியங்கி கார்கள் கிடைக்க டெஸ்லா வழிவகை செய்யும் என்று கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 50 வயதுக்கு மேற்பட்ட உலக அழகி போட்டி, இலங்கை பெண் வெற்றி. அமெரிக்காவில் நடைபெற்ற 50 வயதுக்கு மேற்பட்ட உலக அழகி போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய திருமதி துசாரி ஜெயக்கொடி இயக்குநர் ராணியாக வெற்றி பெற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். 37 நாடுகள் பங்கேற்ற இந்த உலக அழகி போட்டி 21ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை அமெரிக்கா நியூயார்க்கில் நடைபெற்றிருக்கின்றது. 37 நாடுகளிலிருந்து பங்கேற்ற உலக அழகிகளுக்கு மத்தியில் பெரும் போட்டி நிலவியதாகவும் அவற்றில் மிஸ் போர்ட் பட்டத்தை வெல்வது இலங்கைக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்றும் திருமதி துசாரி ஜெயக்கொடி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தெரிவித்துள்ளார். 50 வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் இலங்கையில் நடைபெற்ற போட்டியில் மிஸ் ஸ்ரீலங்காவாக வெற்றி பெற்று இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக அவர் அமெரிக்கா சென்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.